காந்தாராவை மிஞ்சிய மயான ருத்ரர். 500 ஆண்டுகளுக்கு பழமையான வேளுக்குடி அங்காளபரமேஸ்வரி ஆலய மயான கொள்ளை நிகழ்ச்சி. எலும்புகளை தின்று ஆட்டு ரத்தம் குடித்து புழுதியில் புரண்டு ஆற்றில் இறங்கி பெண்களுக்கு அரிசி வழங்கி ருத்ரதாண்டவம் ஆடிய மயான ருத்ரர் வேடம் அணிந்த பூசாரி. கூட்டத்தை கட்டுப்படுத்த திணறிய போலீசார். வேள்வி நகர் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட வேளுக்குடி thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் உள்ள வேளுக்குடி அங்காளபரமேஸ்வரி ஆலயம் 500 ஆண்டுகளுக்கு முன்பு சரபோஜி மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி விழா நூற்றாண்டுகளை தாண்டி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சியில் சிவபெருமான் மயான ருத்ரராக மயானம் சென்று அருள் பாலித்து திரும்பும் நிகழ்வு வருடம் வருடம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலில் இந்த வருடம் மகா சிவராத்திரி விழா கடந்த புதன்கிழமை கணபதி ஹோமம் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மயான கொள்ளை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் மயான ருத்ரர் வேடமணிந்த பூசாரி ஆலயத்துக்கு அருகில் உள்ள வெள்ளாற்றங்கரையில் உள்ள மயானத்திற்கு வருகை தந்தார். அவரை பின்தொடர்ந்து மயான ருத்ரர் மாசாணியம்மன் சாமி புறப்பாடு நடைபெற்றது. மயானத்தை வந்தடைந்தவுடன் ஆற்றங்கரை மண்ணில் பூசாரி கீழே விழுந்து புழுதியில் புரண்டு மண்ணை வாரி இறைத்தார். அதனைத் தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட ஆடுகள் வெட்டப்பட்டவுடன் ஆடு பூசாரியிடம் எடுத்து வரப்பட்டு அவர் ரத்தம் குடித்த பின்பு தூக்கி வீசப்பட்டது. இதை அங்கு கூடியிருந்த நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு அரிசி வழங்கின. இதை பெண்கள் பயபக்தியுடன் முந்தானையில் வாங்கி சென்றனர். அந்த அரிசியை உட்கொண்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதையடுத்து ஆற்றில் பூசாரியை தூக்கிச் சென்று அக்கரையில் இருந்த காத்திருந்த பெண்களுக்கு அரிசி வழங்கிய பின்பு மீண்டும் ஆற்றில் தூக்கி வரப்பட்ட பூசாரி ஆலயத்தை வந்தடைந்தவுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. தொடர்ந்து இரவு 12 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது.